எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 59 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video. இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. ஏன் வந்து சொல்லணும்னா, OTP scam இது நடக்குது. இப்போல்லாம் வந்து கார்டில் இருக்க நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து சொல்லிகிட்டு இருந்தது. இப்போ வந்து என்னென்னா, நேரடியாகவே உங்களை மீட் பண்ணி உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு, அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இதேமாரி கொரியர் வந்திருக்குன்னு சொல்லி, நீங்கள் ஆர்டரே போட்டிருக்க மாட்டீங்க, உங்கள் பேரில் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான ஒரு இதை வச்சு காமிப்பாங்க, பார்சல் ரெடி பண்ணிவிட்டு. தயவு செய்து மக்களை உஷாராக இருங்க. உங்கள் வீட்டு ஆளுங்க யாருமே ஆர்டர் போட்டிருக்க மாட்டாங்க. கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. யாரும் ஏமாந்துடாதீங்க. மக்களே உஷாராக இருங்க. இது ஒரு விழிப்புணர்வு video, இது ஒரு அவேர்னஸ் video. இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. இப்போ வீட்டில் இருக்க பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாது இல்லையா? நீங்கள் வீட்டில் இருக்க உங்களோட பிள்ளைங்க தான் வந்து போட்டாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போட்டாங்க, ஸோ அந்த மாதிரி சொல்லி நிறைய ஃபேக்கான ஒரு பார்சல் வருது. தயவு செய்து இந்த மாதிரி சொல்கிறவங்கள ஏமாந்துடாதீங்க. இப்போ ரீசெண்டாக இன்னொன்று கூட நடந்தது. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா பார்சல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவங்க போயிருக்காங்க. அதாவது கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் போயிருக்காங்க. ஸோ என்னதான் பார்சலு, ஒருவேளை நம்ம ஃபாரினில் இருக்க பையன் அனுப்பியிருப்பானோ அப்படின்ட்டு உங்கள் பேரில் தான் வந்திருக்குதுன்னாங்க. இவங்களும் வந்து போகிறாங்க. உடனே என்ன பண்ணுறான் அந்த தெஃப்ட் திருடர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்க கழுத்தில் இருக்க செயினை வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து பதிவாயிருக்கு. இருந்தாலும் முகமூடி போட்டு நம்ம வந்து கேஸ் கொடுத்து அதுக்கப்புறம் திருடர்களை கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால் இப்போல்லாம் அட்வான்டேஜ் அதிகமாக போயிட்டுருக்கு. சிசிடிவி கேமரா தான் வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய வீட்டில், பங்களாலலாம் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா வச்சுருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு புக்கு வந்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து இஷ்யூ பண்ணணுன்னா கூட அந்த கேமரா முன்னாடி உங்கள் ஃபேஸை காமிச்சிங்கன்னா தான் டோர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் செட்டிங்ஸோடு போட்டு நிறைய அட்வான்டேஜ் டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆகி நிறைய வச்சுருக்காங்க. டாக்ஸ், பெரிய பெரிய டாக்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தும் சில பேர் ஏமாறுறாங்க இல்லையா? அதாவது ரெண்டே ரெண்டு விஷயம் உலகத்தில். ஒன்று, ஏமாறுறவங்க, இன்னொன்று ஏமாத்துறவங்க. நீங்கள் ஏமாறாமல் இருங்க. இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் video, மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய விஷயங்களை ஏமாற்றிட்டுருக்குறாங்க. ஒன் பை ஒன்னாக நான் என்னோடய வீடியோவில் உங்களுக்கு share பண்ணி விட்றேன். நீங்கள் இந்த video பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும் மக்களே. ஸோ ஏன்னா நான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பெண்களுக்காக தான், ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ்க்கு தான், ரெண்டாவது தான் பாய்ஸ் அண்டு அதர் மெம்பர்ஸ்க்கெலாம். சரிங்களா? ஏன் வந்து சொல்கிறேன்னா, நிறைய பெண்கள் வந்து ஏமாந்துட்டுருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த விழிப்புணர்வு video. நிறைய video நான் உங்களுக்கு share பண்ணுறேன், பதிவு பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் என்னோடய பதிவை வந்து முழு வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் புரியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவோட ஹெட்டிங்கை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல வரேன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியாது. ஒரு ஃபியூ செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணி என்னுடைய video பாருங்கள். அது மூலயமா நீங்கள் ஒரு அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான். See later guys, உங்கள் சுகன்யா. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். OTPயை மட்டும் 4 நம்பர் யாருக்கும் வந்து சொல்லிடாதீங்க. உங்கள் ஃபோனில் வந்திருக்குன்னுவாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க. அதேமாதிரி லிங்க் வந்திருக்கும், அதெல்லாம் வந்து தொட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video நிறைய உங்களுக்கு share பண்ணி விட்றேன். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். லேர்னிங் ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் வந்து லேர்ன் பண்ணி வச்சுக்கணும். கேதரிங் எல்லாமே இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அது உங்களுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து share பண்ணி விட்றேன். See later guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்களுக்காக நான் இந்த பதிவு போடுறேன் இல்லையா, அவங்க வந்து ஜஸ்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த டாபிக் பண்ணுங்கள், அந்த டாபிக் பண்ணுங்கள், யார் வேணால் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்காக நான் அதை லேர்னிங் ஸ்கில்ஸில் படித்து நான் உங்களுக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். ரீசைக்கிள் ஐ மீன் வந்து நான் உங்களுக்கு அதை கேதர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை share பண்ணி விடுவேன். எல்லாமே வந்து ஒரு அவேர்னஸ் video தாங்க. சரிங்களா? விழிப்புணர்வு video தான். மக்களே உஷாராக இருங்க. வாழ்கிறது குறைவான நாட்கள், அதுலேயும் நம்ம ஏமாந்து போகக்கூடாது. விலைவாசிகள் ஏறிடுச்சு, ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து பார்க்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு மேரேஜ்ன்றது அவ்வளோ not easy கிடையாது. நம்மளை வந்து ஒரு நபர் வராங்க நம்மளை நம்பி, அதை திங்க் பண்ணணும். தென் குழந்தைகள், செகண்ட் குழந்தைங்கள், அவங்கள வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்கள நான் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு கண்காணிக்கணும். சரியா? See you later guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys, உங்கள் சுகன்யா.